தற்போது கிடைக்கப்பெற்ற அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை கோயம்பேட்டில் பணியில் இருந்த குற்றப்பிரிவு காவலர் வினோத் என்பவர் மீது இளைஞர் ஒருவர் தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறார். சென்னை கோயம்பேட்டில் பணியில் இருந்த குற்றப்பிரிவு காவலர் வினோத் என்பவர் மீது இளைஞர் தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அண்மை செய்தி, சென்னை கோயம்பேட்டில் பணியில் இருந்த குற்றப்பிரிவு காவலர் வினோத் என்பவர் மீது இளைஞர் ஒருவர் தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் பார்த்திபன். பார்த்திபன், இப்ப பணியில் இருந்த குற்றப்பிரிவு காவலர் மீது இளைஞர் ஒருவர் தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறார். என்ன காரணத்துக்காக இந்த தாக்குதல் நடந்தது? தாக்குதல் நடத்தியவர் யார்?
பூர்ணிமா, சென்னையில பணியில் இருந்த காவலர் மீது ஒரு கொடூரமான தாக்குதல் இளைஞர் ஈடுபட்டிருக்கிறார். சென்னை கோயம்பேட்டில் பணியில் இருந்த இந்த குற்றப்பிரிவு காவலாளர் இருக்கக்கூடியவர் வந்து காவலர் வந்து வினோத், இவர் மீது தான் தற்போது இளைஞர் வந்து ஒரு தாக்குதல் ஈடுபட்டிருக்கிறார். காயம் ஏற்பட்ட காவலர் வினோத் சென்னை கோயம்பேடு K11 காவல் நிலையத்துல ஒரு தற்போது ஒரு புகார் அளித்திருக்கிறார். இளைஞர் தாக்கியதில் காவலர் முகம், மார்பு உள்ளிட்ட பகுதியில் காயமானது ஏற்பட்டிருக்கிறது. காவலர் வினோத் உடை கிழிக்கப்பட்டு அவர் மீது தாக்குதல்ல வந்து தற்போது அந்த இளைஞர் ஈடுபட்டார் வந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பணியில் இருக்கக்கூடிய காவலருக்கும் பாதுகாப்பு இல்லை என்ற ஒரு கேள்விக்குறி பொதுமக்கள் மத்தியில எழுந்திருக்கிறது. சென்னை கோயம்பேடு K11 காவல் நிலையத்துல குற்றப்பிரிவில் பணியில் செய்து கொண்டிருப்பவர் காவலர் வினோத். இவர் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில பணியில் இருந்த போது சந்தேகம் படும்படி அங்கு நின்று கொண்டிருந்த இளைஞர் எங்கு செல்ல வேண்டும் என்று வினோத் காவலர் போய் அந்த இளைஞரிடம் கேட்டிருக்கிறார். அதற்கு இளைஞர் நான் தான் எங்கு வேண்டாலும் செல்வன், உங்களிடம் சொல்ல வேண்டுமா என்று கேட்டதாக கூறப்படுகிறது. அதற்கு இங்கே நீண்ட நேரம் நின்று கொண்டிருப்பீர்கள், அதனால் தான் கேட்டேன் என காவலர் வந்து பதில் சொல்லியிருக்கிறார். ஆனால் திடீரென காவலர் மீது இளைஞர் வந்து இந்த தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறார். அவருடைய வினோத் அவருடைய உடையை கிழிக்கப்பட்டு அவர் மார்பு பகுதி, முகம் பகுதியில காயங்களானது தற்போது ஏற்பட்டிருப்பதாக வந்து நமக்கு தகவல் என்பது தெரிய வருகிறது. பணியில் இருந்த காவலர் மீது இந்த தாக்குதல் ஈடுபட்ட நிலையில காவலர் புகார் அளிக்கப்பட்டதுல அந்த இளைஞரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டதுல அரியலூர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. இவர் பூந்தமல்லியிலிருந்து கோயம்பேடுக்கு வந்து கோயம்பேடுல பூந்தமல்லி செல்வதற்காக இங்கே நின்று கொண்டார் என்பதும் தற்போது தெரிய வந்திருக்கிற நிலையில கோயம்பேடு K11 போலீசார் அந்த இளைஞரை கைது செய்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி பார்த்திபன்.